நடிகரும் தவெக தலைவருமான விஜய் கரூர் சம்பவத்துக்கு அப்புறம் வீட்டை விட்டு வெளியவே வரல. நாற்பத்தி ஓரு பேர் உயிரிழந்த சம்பவம் அவரை ரொம்பவுமே பாதிச்சிருக்கு. பாதிக்கப்பட்ட குடும்பங்கள்ல நேரில் போய் பார்க்கறதுக்கு சீக்கிரமே வருவேன் அப்படின்னு விஜய் அவர்கள் சொல்லிட்டு இருக்காரு. இந்த நிலையில ராம் அப்துல்லா ஆண்டனி படத்துல இசை வெளியீட்டு விழால கலந்து கொண்ட விஜயோட தந்தை எஸ் ஏ சந்திரசேகர் அவர்கள் இசை வெளியீட்டு விழால கலந்து பேசியது பலரோட கவனத்தையும் ஈர்த்திருக்கு. தமிழ் சினிமால பல காதல் படங்கள் வந்துட்டு இருக்கு. ஆனா இயக்குனர் அகத்தியன் இயக்கத்துல வெளியான காதல் கோட்டை படத்தை மாதிரி ஒரு ஆழமான திரைக்கதை இன்னும் வரல அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆனா அவரோட இயக்கத்துல சேர்ந்து நடிக்கிறதுக்கு எங்களுக்கு தான் கொடுத்து வைக்கல. நான் சமீப காலமா சினிமா நிகழ்ச்சிகள்ல கலந்துக்கிறது இல்ல. ஏழு மணிக்கே டின்னரை முடிச்சுட்டு ஒன்பது மணிக்கெல்லாம் தூங்கிடுவேன். அதனாலதான் இந்த வயசுல இங்க நிக்கிறேன். இந்த விழா பகல்ல நடக்கிறதுனாலதான் நான் ஒப்புக்கொண்டேன்னு சொல்லியிருக்காரு. இந்த படத்தோட ட்ரெய்லர்ல முக்கியமான விஷயம் சொல்லியிருக்காங்க. அதுல போஸ்ட்மார்ட்டம் செஞ்சா கூட கண்டுபிடிக்க கூடாதுன்ற வசனம் என்ன இந்த படத்தை கண்டிப்பா பார்க்கணும்னு தூண்டியிருக்கு. அதாவது கேஸ் முடியிற வரைக்கும் சிரிக்க கூடாதுன்றது தான் அது. இப்ப உள்ள காலகட்டத்துல சின்ன சின்ன ஆக்டர் எல்லாம் வச்சு எடுக்கிறதுக்கு யாரும் தயாரா இல்ல. ஆனா நம்பிக்கை வச்சு படம் எடுக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த காலத்துல நம்பிக்கை தான் முக்கியம்னு சொல்லியிருக்காரு.